Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. நீ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா vitamin E tablets, அதோட நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அதை யூஸ் பண்ணலாமா கூடாதா, அதான் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். ஓகே, கண்ணுக்குள்ளே போகலாம். நம்ம யூடியூப்ஸில் மேக்ஸிமம் நிறைய ஹெல்த் டிப்ஸ் கொடுக்குறோம். எல்லாருமே சொல்லுவாங்க vitamin E tablet use பண்ணுங்கள், அது இந்த மீசம் முளைக்கலையா, முடி நல்லா முளைக்கணுமா, சொட்டை போடணுமா, இந்த மாதிரி ஸ்கின்னு நல்லா க்ளோ ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது ஃபுல்லாக vitamin E tablet use பண்ணணும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு விட்டமின் இ டேப்லெட்டில் உள்ள கண்டென்ட் என்னென்ன இருக்கும் பார்த்துக்கலாம். vitamin E tablet ஆக்சுவலாக அதுக்கான நேம்க்கு உண்டான vitamin e இருக்குது. அடுத்து பார்த்தா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ ஓகே, இது ரெண்டும் தான் ஆக்சுவலாக ஸ்கின்னுக்கும் சரி ஹேருக்கும் சரி ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சத்து. ஸோ இது வந்து ரெண்டுமே ஈக்குவலாக தருது. அடுத்து பார்த்தா நம்ம ஹேர், நம்ம வந்து கோகோனட் ஆயிலில் வந்து நம்ம மேக்ஸிமம் எல்லாரும் தேய்ப்போம். அது என்ன ரீசன்னா நம்ம ஹேரும் சரி ஸ்கின்னும் சரி ஒரு ஆயில் கண்டென்ட் தேவைப்படும். சில ஸ்கின்னு, அதாவது ஒருத்தவங்க உடம்பு பொறுத்து மாறும். சில பேர் உடம்புல ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆயில் கண்டென்ட் ஜென்ரேட் ஆகும். சில பேர் உடம்பு ட்ரையான உடம்பா இருக்கும், அவங்களுக்கு அந்த ஆயில் ஹேர் தேய்ச்சிட்டே இருக்கும். அவங்களுக்கு என்ன சரி ஆயில் என்ன போட்டாலும் சரி வேகமாக ட்ரை ஆகும். ஸோ அவங்களுக்கு வந்து எப்பவுமே ஆயில் கண்டென்ட் அதிகமாக தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் இந்த மாதிரி டேப்லெட்ஸ் எடுக்கலாம், அது ரொம்ப நல்லது. இன்னொன்று பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோகோனட் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி போடுவாங்க. மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் கோகோனட் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி இந்த vitamin E tablet use பண்ணுவாங்க. அடுத்து ஸ்கின்னுக்கு டேரெக்டாக ரா மெட்டல் போடுவாங்க. அந்த மீசை தாடி முளைக்கிறதுக்கு வந்து அந்த லைட்டாக ஓப்பன் பண்ணிட்டு அந்த ஆயில் அப்படியே டேரெக்டாக இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இது வந்து நல்லதாக கெட்டதான் கேட்டோன்னா நிறைய டாக்டர் சொல்லுவாங்க, அது ஃபஸ்ட்டு வந்து க்ளோனஸ் கொடுக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது நம்ம டெட் செல் எல்லாத்தையுமே சுருக்கம் சரி, அந்த பிளட் பிளாக் செல் சரி எல்லாத்தையும் சொல்லி ரிமூவ் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். நல்ல அது பட் ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி அப்ளை பண்ண அப்ளை பண்ண அது வந்து ஏற்பட்ட டேஞ்சரஸ், அதாவது உங்கள் ஸ்கின்னை டோட்டலாக அரிச்சிரும், உங்கள் நார்மலாக இருக்காது. அதனால உங்களுக்கு அலர்ஜி ஏற்பட்டது வந்து சைடு எஃபெக்ட் ஏற்பட்டது வரும். ஸோ டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து ஒரு கேப்சூல், அது ஒரு டேப்லெட், அதை நீங்கள் வாய் வழியாக தான் இருக்கணும். டேட்டா ராவாக அந்த ஆயில் வந்து ராவாக உங்கள் ஸ்கின்னில் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பட் போக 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 அதை அரிச்சு அரிச்சு உங்கள் ஸ்கின்னை என்ன ஆகும்னு தெரியாது. ஸோ அந்த டேப்லெட் கொடுத்த ரீசனே உங்கள் அது ஆக்சுவலாக நல்லா பண்ணும், முடியோ உங்கள் ஸ்கின் க்ளோவோ எல்லாமே நல்லா பண்ணும். ஆனால் அது வாய் வழியாக தான் இருக்கணும். நீங்கள் டேட்டா ஸ்கின்னில் வந்து அப்ளை பண்ணால் அது ஏற்பட்ட சைடு எஃபெக்ட் உண்டாக்கும். இந்த டேப்லெட் இருக்கிறனால என்னென்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா உங்கள் அலர்ஜி, அதாவது ஸ்கின் அலர்ஜி இருந்தால் வேகமாக க்யூர் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் ஸ்கின்னில் அடிபட்டிருந்தா ஏதாவது ஒரு டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா அந்த வேகமாகும். அடுத்தது டெட் செல்லு இதெல்லாம் கொஞ்சம் க்யூர் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை குழந்தைகள், அதாவது ஒரு பார்ன் பேபி வந்து அந்த பேபிக்கு வந்து நியூட்ரிஷன் லெவல் ஒரு சில குழந்தைக்கு வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இதனால் அந்த தோல் வளர்ச்சி இதெல்லாம் கொஞ்சம் திசுக்கள் வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பாக இருக்கும். ஸோ டாக்டரே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க இந்த விட்டமின் இ டேப்லெட்ஸ் வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அது ஆயில் கண்டென்ட்டாக கொடுக்குறாங்க. அடுத்து நம்ம இன்னொன்று முக்கியமான விஷயம் இதுதான் என்னென்னா, நம்ம டெய்லி எவ்வளோ எடுக்கிறோம் கண்டென்ட், அதாவது நம்ம டெய்லி இருக்கிறது வந்து 800 to 1000 தான் டோசேஜ் எடுக்கணும், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு மேலே எடுத்தால் சைட் எஃபெக்ட் ஏதாவது ஒன்று உண்டாகிரும். ஓகே, இதெல்லாம் நான் ரொம்ப நல்லது. ஆனால் வாய் வழியாக எடுங்க, பட் ஆனால் டேட்டா ஸ்கின் வழியாக அப்ளை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு க்ளோனஸ் கொடுக்கும், அடுத்து போக போக சைட் எஃபெக்ட் உண்டாகும். ஏகப்பட்ட டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. நிறையா யூடியூப் பார்த்து நிறைய பேர் இந்த மாதிரி அப்ளை பண்ணுறாங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பண்ணால் ஓகே, பட் ஆனால் ரெகுலராக எடுக்கும்போது ரொம்ப ரிஸ்க். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.